Kolathur Vinayagapuram R C building பின்புறம் நமது இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். பின்னாடி தெரிவது ஆர்சி அப்பார்ட்மெண்ட். இந்த அப்பார்ட்மெண்ட் பின்புறம் நமது இடம் விற்பனை. அக்பர் நகரில் ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இரண்டு இடங்கள் விற்பனைக்கு உள்ளன. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. வாங்க இந்த மெயின் ரோடு மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் தில் ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக ஆர்சி அப்பார்ட்மெண்ட் உள்ளது. வாடிக்கையாளர்களே, இந்த மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நமது இடம் விற்பனை. ஜஸ்ட்டு இந்த ஆர்சி பில்டிங் பின்புறம், இந்த ஆர்சி பில்டிங் பின்புறம் உள்ள அக்பர் நகரில் இடம் விற்பனை மிக மிக மெயினில் உள்ளது. வாங்க நமது இடத்தை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். மெயின் ரோட்டில் தெரிஞ்ச ஆர்சி கார்டினியா அப்பார்ட்மெண்ட் அப்படியே பின்புறம் உள்ள ரோடு, ஆர்சி அப்பார்ட்மெண்ட்டுக்கு பின்புறம் உள்ள ரோடு. இந்த நகரின் பெயர் அக்பர் நகர். இந்த தெருவில் மொத்தம் இரண்டு இடங்கள் விற்பனை. ஒரே வீடியோவில் இரண்டு இடத்தையும் பார்க்கலாம். இந்த ரோடு இருபத்தி நாலு அடி ரோடு. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் அனைத்து வசதிகளும் வந்துவிட்டன.
இங்கு முதலில் மஸ்ஜித் உள்ளது. மஸ்ஜித் ஜக்கரியா பள்ளிவாசல் இங்கு உள்ளது. மஸ்ஜிதே ஜக்கரியா பள்ளிவாசல் இங்கு உள்ளது. இந்த பள்ளிவாசலுக்கு இது அப்பார்ட்மெண்ட். பள்ளிவாசல் அடுத்த வீடு, அதற்கு அடுத்த இடம். இது கேட்டு போட்டு மூடியிருக்கிறார்கள். இந்த இடம் இருபத்தி ஐந்து அடி அகலம், எழுபத்தி ரெண்டு அடி நீளம், ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட். ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட். இது ஒரு இடம் விற்பனைக்கு உள்ளது. அருகில் உள்ள வீடு. அடுத்தது பள்ளிவாசலுக்கு அடுத்த அப்பார்ட்மெண்ட். இது அப்பார்ட்மெண்ட்ஸ். இந்த இடம் வாடிக்கையாளர்களே, இந்த இடம் இருபத்தி ஐந்து அடி அகலம், எழுபத்தி ரெண்டு அடி நீளம், ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட், இருபத்தி நாலு அடி ரோடு, வெஸ்ட் ஃபேஸிங். இரண்டிற்குமே விலை ஏழாயிரத்தி ஏழ்நூறு ரூபாய், ப்ரைஸ் நெகோசபிள். ஏழாயிரத்தி ஏழ்நூறு ரூபாய், ப்ரைஸ் நெகோசபிள். இது ஒரு அப்பார்ட்மெண்ட். அடுத்தது வேக்கன் லேண்டு. இதுவும் அப்பார்ட்மெண்ட்டு தான். இதுவும் இரண்டு மாடி அப்பார்ட்மெண்ட். அப்பார்ட்மெண்ட் கட்டியும் விற்பனை செய்யலாம். தனி வீடு கட்டுவதற்கும் மிக சூப்பரான இடம். மிக மிக மெயினில் இருக்கின்றது. மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நமது இந்த சூப்பர் இடம் அக்பர் நகர், விநாயகபுரம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.